ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டூ மினிட்ல செய்கிற தாளிச்ச மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. அது கூடவே நான் வந்து தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. ஒரு சின்ன பிஞ்ச் நான் இதில் வந்து காயப்பொடி போடுறேன். காயத்தூள் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அது கூடவே நான் இதில் காரத்துக்காக நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீள நீளமாக கீறி போட்டிருக்கேன். அந்த பச்சை மிளகாவையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் காரத்துக்கு நம்ம அந்த பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே காரம் கிடையாது. ஸோ வந்து ரெண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ. நான் வந்து இதில் ஒரு கப்புக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு கப் தயிருக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டால் போதும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அதையும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் நீங்கள் ஒரு கப் தயிர் எடுத்துக்கோங்க. நான் அந்த ஒரு கப் தயிரை கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பவுலில். இது நான் வந்து ரெண்டு பேருக்கு தான் இது வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக நல்லா பீட் பண்ணி வச்சுருக்க நம்ம அந்த தயிரையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொதிக்க விட்டுறாதீங்க. கொதிக்கிறதுக்கு பபுள் வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா தயிர் போட்டிருக்கனால நம்மளுக்கு தெரிஞ்சிரும் சீக்கிரமாக. ஸோ வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக உங்களுக்கு வேணால் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாதத்துக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்மளுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை, அப்படி இல்லைன்னா வந்து ஊறுகாய் கூட நல்லாயிருக்கும். வீட்டில் எதுவுமே இல்லாத டைமில் நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.